Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நாளைய தினம் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அயோத்தியில் ராமர் கோயிலில் திறக்க போகிறாங்க. ஸோ அதை கட்டி முடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க பாஜக அரசாங்கம். ஸோ மத்திய அரசுடைய இந்த ஒரு ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மேசிவாக ஒன்று போயின்னு இருக்குது. இந்தியா முழுக்க பல விஷயங்கள் போயின்னு இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அதை பேசக்கூடிய தளமும் நம்மளுடைய யூடியூப் சேனல் கிடையாது. ஆனால் நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலுடைய குடமுழுக்கு விழால கலந்துக்கிறதுக்காக இப்போ ரஜினி சார் இப்போ கிளம்பியிருக்காரு சென்னையிலேருந்து. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயஸ் தோட்ட இல்லத்துலேருந்து அவர் வந்து கிளம்பி வரும்போது அந்த இடத்துல செய்தியாளர்கள் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் இப்போ நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் குறிப்பாக நியூஸ் சேனல் எல்லாம் ஓடின்னு இருக்கு. ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அயோத்திக்கு கிளம்புறீங்க, ராமர் கோயிலுக்கு உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க, ஸ்பெஷல் விஐபி தரிசனத்துக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க மத்திய அரசாங்கத்துலேருந்து. நீங்கள் பொதுவாகவே ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீகத்தில் ரொம்பவே ஈடுபடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ராமர் கோயிலுக்கு நீங்கள் போறீங்க, இப்போ அயோத்திக்கு போறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரஜினி சார் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி தருது இந்த பயணம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அது ரொம்ப அவர் வேற எதுவுமே பேசல, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலா அவருடைய அந்த பாடி லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வணக்கத்தை வச்சுட்டு கிளம்பிட்டாரு அங்கேருந்து. ஸோ அந்த வீடியோஸ் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாலாம் வைரலாக போயிருக்குங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அயோத்தியாவுக்கு கிளம்பிச்சு. ஸோ அவர் மட்டும் இல்லை, அவர் கூட அவரோட ஒய்ஃப், அவருடைய அண்ணன், ஸோ 3 பேருமே இப்போ கிளம்பியிருக்காங்க. ஸோ ராம ஜென்ம பூமியில பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வரலாற்று சிறப்பு முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நாளைக்கு அது நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்துல ரஜினி சார் கண்டிப்பாக கலந்துப்பாரு. ஸோ அதுக்காக தான் போறாரு. இன்னைக்கு நைட் அவர் வந்து உத்தரப்பிரதேசில் தான் தங்குறாரு. அது அயோத்தியில தங்குறாரா இல்லை வேற எங்கேயும் தங்குறாரான்றதெல்லாம் நம்ம லேட்டஸ்ட் அப்டேட்ல பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க நாளைக்கு தலைவர் ஸோ அங்க ராமர் கோயில் அங்க இருக்க போறாரு. ஸோ அவரோட எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ்லாம் கண்டிப்பா நாளைக்கு வரும். நிறைய அப்டேட்லாம் நமக்கு நாளைக்கு எதிர்பார்த்து நீங்க காத்திருங்க ஃப்ரெண்ட்ஸ்.